அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளையே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இன்றைக்கு ஒரு ஆக சிறந்த ஒரு நாளாக இந்த நாளை பார்க்கின்றேன். காரணம், நேற்று இரவு 12 மணி வாக்கிலே செஞ்சியில் வந்து தங்கிட்டு, திருவண்ணாமலைக்கு முன்னாடி இருக்கிற செஞ்சியில் தங்கிட்டு, அதன் பிறகு இன்று காலை அருமையான உணவுடன் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவிலை மையப்படுத்தி நிறைய நல்ல விஷயங்கள் எடுத்து நாம் செய்யணும். அரசியல் கலப்பில்லாமல், எந்த இயக்கமும் கலப்பில்லாமல் தன்னிச்சையாக பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு முடிவெடுத்ததன் விளைவாக என்னுடைய அன்பு சகோதரி திருமதி பரிமளா காந்தி அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவரும் அவர் கூட வந்து ஏகப்பட்ட ஸ்கூல் டீச்சர்ஸு, அவங்க எல்லோருக்குமே என் மனமார்ந்த நன்றி. அதாவது வந்து ஒரு பெண் நினைத்தால் என்ன பண்ணலாம்னா என்ன வேணாலும் பண்ணலான்றதுக்கு இது ஒரு சாட்சின்னு சொல்லுவேன், இது ஒரு உதாரணம்னு சொல்லுவேன். ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. தொய்வில்லாத ப்ரோக்ராம். 10 மணிக்கு பூர்ண கும்பத்தோட எங்களுடைய தலைவர் கணேசன் சார், அப்புறம் எங்களுடைய ஆர்வ நண்பர் பிரசோபகுமார் அவர்கள், நம்பர் 3 திரு ராஜசேகர் அவர்கள், எல்லாம் அப்புறம் திரு வெங்கடேசன் அவர்கள், எல்லாருமே வந்து கூப்பிட்டு போனாங்க எல்லாருமே. அதுலேயும் குறிப்பாக அந்த அந்த இடமே ஒரு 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 வைப்ரண்ட் பிளேஸாக மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். நிறைய மந்திரங்கள் சொல்லி எங்களை கூட்டு போன அந்த ஒரு வடகலை ஐயங்கார் தான் வந்து பேசிக்கிட்டே இருந்தார். இன்ஃபேக்ட் வந்து ஓவராக பேசினார். அதுதான் வந்து வருத்தத்துக்குரிய விஷயம். கடைசியில் பார்த்தா இது போலலாம் யாருமே இருக்க மாட்டாங்கன்னு பார்த்தா அவர் நம்ம இயக்கத்தை சேர்ந்தவர், VHP சேர்ந்தவர் அவர். அதுதான் அதில் ஒரு ட்விஸ்ட்டு. நம்பர் 2 வந்து இன்ஃபேக்ட் வந்து சாப்பாடில் வந்து எந்த பொருளுமே வந்து மீதி வைக்க மாட்டாங்க. சில சில இயக்கங்களை சேர்ந்தவர்கள். அப்படி ஒருவர் சுத்தமாக எடுத்து சாப்பிட்ட பிறகு அவர்கிட்ட போய் அட்வைஸ் பண்ணார், சாப்பாடில் மிச்சம் வைக்கணும், எலியெல்லாம் சாப்பிடும், பூனை சாப்பிடும், பூச்சி சாப்பிடும்னு சொல்லிட்டு. அப்போ அவர் கோவம் வந்துருச்சு. அவர் சொன்னது என்னென்னா, எச்சில் இலை எச்சில் சாப்பாடு எதுக்கும் போடக்கூடாதுங்க, உணவை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு விஷயத்தை அவர் எடுத்து சொன்னார். அது மட்டும்தான் ஒரே ஒரு மைனஸு. அந்த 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 ஐயங்காருக்கு வந்து வடகலை ஐயங்காருக்கு 3 முறை கங்குவா படம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக ஆண்டாள் பக்தர்கள் பேரவை நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறதுனால அவருக்கு 3 முறையாக 4 முறையான்னு தெரியாது. 3 முறை பார்த்துட்டு அவர் சரியாக இருந்தாருன்னா 4வது முறை பார்க்க வேணாம். அதனால் அவர் அந்த அந்த ஒரு நிகழ்வை தவிர ஒரு மிக சிறந்த ஒரு கருத்து உருவாக்கம் நடைபெற்றது. உடனடியாக என்ன பண்ணணும்? அப்போ ரேவதி என்ற ஒரு அன்பு சகோதரி, அவங்க கணவர்லாம் எஸ்ஐயாக இருந்தவர், ரிட்டையர் ஆனவர். அவர்லாம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய இடத்தை 20 சென்ட் இடத்த, அது வந்து விலை மதிப்பில்லாத ஒரு பூமி, அந்த பூமி பெருமாள் கோயில் பக்கத்தில், அவங்க வந்து நீங்கள் எடுத்துங்க, நீங்கள் ஷெட்லாம் போட்டுங்க, எந்த கட்டணமும் வேண்டாம், மகிழ்ச்சியாக நான் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க முன் வந்தாங்க. அதே போல் செய்யாறை சேர்ந்த ஒரு நண்பரும் 20 சென்ட் இடம் நான் தரேன்னு சொன்னார். பட் அது இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அது சூட் ஆகலைன்னா கூட அந்த எண்ணம் வருது பார்த்தீங்களா மக்களுக்கு, நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஸோ இடத்துக்காக தான் நம்ம ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தோம். 6 மாதத்தில் 6 இடம் மாற்றிட்டோம். ஸோ இந்த வர 30ஆம் தேதி அன்னதானம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து நல்ல நம்மளோட சொந்த இடத்துல நடக்கிற மாதிரி தான் அது. இந்த ரேவதின்றவங்க ஒரு அன்பு பொருந்திய ஒரு அன்பு சகோதரி. அவங்க ரொம்ப கனிவான ஒரு பேச்சு, அவங்களும் கணவரும் எந்தவித பந்தாவும் இல்லாமல் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தவர் காஃபி எடுத்து வந்து கொடுத்தாரு. அதுவே ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஸோ மனிதர்கிட்ட வந்து பணம் அதிகமாகும்போது திமிரு அதிகமாக இருக்கும். சில மனிதர்களில் பணம் மிக அதிகமாக இருக்கும்போது பணிவு எல்லாத்தோடும் மிக அதிகமாக இருக்கும். அந்த வகையில் ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு உள்ள ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொன்னால் அந்த எஸ்ஐ அவர்களையும் ரிட்டையர்டு எஸ்ஐ அவர்களையும் அவங்களோட மனைவியும் சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks. உணவு வந்து பிரமாதமான உணவு. இப்படி என் நண்பர்லாம் வந்து உப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நான் எப்படி ஒரு உணவை ரசித்து சாப்பிடணும் அந்த பதத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. என்ன தயிரோட தான் வந்து நான் எனக்கு பிடிக்காத ஒரு பொருள் பக்கத்தில் இருந்த எங்களுடைய இந்து ரெபேக்கா வர்கீஸ்கிட்ட தள்ளி விட்டுட்டேன் நான், பரமத்தி வேலூர். மற்றபடி எல்லா உணவையும் நான் ரசித்து சாப்பிட்டேன். ஸோ அந்த சமையல் கலைஞருக்கும் அதுக்கு உதவுன அத்தனை பேருக்கும், எங்கள் டீம் ஜே டூரிசம்லாம் முதல் முறையாக செயல்பட்டுருக்காங்க. எங்களுடைய தலைவர் பாலாஜிக்கும் சரவணனுக்கும் அங்கேருந்து வேலை செஞ்ச எல்லா பேரையும் நான் சொல்லணும்னா டைம் ஆகும். எல்லாருக்கும் எனக்கு ஸ்பெஷல் thanks. அதே போல் மைக் ஆடியோ சிஸ்டம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஆஸ் யூஷுவல் என்னை பார்க்க வரும்போது $10 எடுத்துகிட்டு வந்தார் பத்மநாபன் சார் திருக்கோயில். $10ஐயும் 8 பேருக்கு கொடுத்துட்டு, அது போக ஒரே ஃபேமிலிக்கு ரெண்டு ரெண்டு போயிடுச்சு, ஒரு பொண்ணுக்கும் ஒரு அவங்க அம்மாவுக்கும். ஸோ அவருக்கும் என்னோடய ஸ்பெஷல் thanks. இன்றைக்கி வந்து நான் பெருமைக்காக சொல்லலை, இது நான் சொல்லணுன்றதுனால சொல்கிறேன். மேல்மலையனூர் வந்து ஒரு மையப்படுத்தி பெரிய விஷயங்களை பண்ணணும், அந்த சாதிய சிந்தனை இல்லாமல் ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒற்றுமையை வந்து வளர்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு குழு ஆரம்பித்தாங்க. அந்த குழு வந்து நிறைய விஷயங்களை எடுத்து செய்ய போகின்றது. அப்போது எனக்கு வந்து அந்த கோயில் இது வரைக்கும் நான் போனதில்லை. நான் இப்பவும் போக மாட்டேன், எப்பயாவது போவேன். எப்போ போவேன்னா இலக்கை வந்து அடைந்த பிறகு அந்த கோயிலுக்கு போவேன். எப்படி இன்ன வரைக்கும் திருப்பதி போகல 2016க்கு அப்புறம், அதே போல் மேல்மலையனூருக்கு சில இலக்குகள் இருக்குது. அதை அடைந்த பிறகு நிச்சயமாக அந்த கோயிலுக்கு போவேன். இன்னைக்கு காலைல கூட என்னை கூப்பிட்டாங்க, வாங்க சாமி கும்பிட்டுட்டு. நான் வரலன்னு சொல்லிட்டேன்.
அப்போது அந்த கோயிலை மையப்படுத்தி பண்ணும்போது நான் வந்து எனக்கு என் மேலே நம்பிக்கை உண்டு, எனக்கு ரொம்ப கைராசி, அதில் எந்த டவுட்டுமே யாருக்கும் இருக்க வேண்டாம். அப்போ நான் உடனே ஒரு 1 லட்ச ரூபா வந்து எடுத்து கொடுத்து நல்லபடியாக இதை பண்ணுங்கன்னு உடனே மனோகர் சார் 50,000, அம்சா டீச்சர் 10,000, சரஸ்வதி டீச்சர் 50,000, அது மாதிரி டக்கு டக்குன்னு எல்லாம் 10,000 10,000, அப்புறம் சீனிவாசன் சார் காமாட்சியம்மா 10,000, எல்லாம் உடனடியாக எல்லாருமே வந்து அதுக்கு முன் வந்தாங்க. நான் யார் பேர் விட்டுருந்தா மன்னிச்சுங்க, எதுவும் ப்ரிப்ரேஷன் இல்லாமல் நடந்தது அப்படியே உள்வாங்கி அப்படியே பேசிகிட்டு இருக்கேன். அண்டு நல்ல லெக்சர்ஸ் இருந்தது, நல்ல கொஸ்டின் ஆன்சர் செஷன் இருந்தது. ஸோ எல்லோருக்குமே என் மனமார்ந்த நன்றி. So nice of you. வாழ்க வளமுடன். அதுலேயும் குறிப்பாக மழையில் வந்து போன அமாவாசை அன்னைக்கு சாப்பாடு போட்ட பிறகு மழையில் நனைந்து முட்டிய அளவுக்கு தண்ணியில் வந்து பெரிய பெரிய பாத்திரங்களை பத்திரமாக எடுத்து சேர்த்த அந்த நல்ல உள்ளவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அதான் எங்களோட டீச்சரும் சொல்ல சொன்னாங்க. அவங்க எல்லோருமே வாழ்வாங்கு வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். ஒன்று. இரண்டாவது விஷயம் வந்து மதுரை ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் அது ஒரு நல்ல ஒரு கம்பேக்ட் ப்ரோக்ராமாக இருக்கும். ரொம்ப நல்ல ஆட்கள் எண்ணிக்கையில் ஆட்கள் வந்திருக்காங்க. நல்ல உணவை கொடுப்போம். உங்களுக்கு ஏதாவது அந்த ப்ரோக்ராமில் திரும்பவும் சொல்கிறேன், ஏதாவது சஜஷன்ஸ் இருந்ததுன்னா எனக்கு தயவுசெய்து சொல்லுங்கள், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது நம்ம ஆஸ் யூஷுவல் எல்லாரோட கேள்விக்கும் பதில் சொல்லலாம் முடியாது. சூஸ் அண்ட் கொஸ்டின்ஸு, எல்லாருக்கும் பொதுவான கொஸ்டின்ஸ் வந்து ஆன்சர் பண்ணலாம். மூணாவது விஷயம் வந்து பத்துகாணி காளியம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு 100 சேர், பிளாஸ்டிக் சேர் தேவை. அப்புறம் வந்து நம்பர் 2 வந்து 10 டாய்லெட் பாத்ரூம், அப்புறம் சம்பு, இதுதான் வந்து ப்ரியாரிட்டி. அதுக்கப்புறம் நாலாவது தான் வந்து மின் விளக்குகள், அதாவது சோலார் மின் விளக்குகள் பொருத்துவது. ஸோ இந்த 4 விஷயத்தை எடுத்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சில விஷயங்கள்லாம் வந்து படிப்படியாக பண்ணி ஒரு 3லேருந்து 6 மாதத்துக்குள்ளே சில விஷயங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் பண்ணான்னா அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்டை வந்து நம்ம ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் உங்கள்கிட்ட எனக்கு பிளாஸ்டிக் சேர்ஸ் இருக்குது, நான் வரும்போது எடுத்துகிட்டு வந்துடுறேன், இல்லை வந்து நான் பிளாஸ்டிக் சேர் வாங்கி தரேன், அது மாதிரிலாம் என்ன இருந்ததுன்னா தயவுசெய்து வந்து அது சாய் சிவா கூப்பிட்டு சொல்லிவிடுங்க. 9442636363, 9442636363ன்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு சொல்லிவிடுங்க. இது எதுக்காகனா லாஸ்ட் டைம் வந்து பெண்கள்லாம் வந்தப்போ தரையில் உட்காந்துருந்தாங்க. அப்படிலாம் இல்லாமல் சேரில் உட்காரட்டும், வெயிட்டிங் டைமு ஏதோ நடுவில் எங்கேயாவது சேர் போட்டு உட்கார வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான். ஃப்யூச்சரில் பெரிய பிளான்ஸ் இருக்குது, அதெல்லாம் நிறைவேறும். ஏன்னா இது நானும் நீங்களும் தீர்மானிக்கல, மேலே இருக்க அந்த காளி தீர்மானிச்சுட்டா 100% we are going towards a goal, we are inching towards a goal, we will achieve it. அவ எண்ணம் சொல் செயல் எல்லாமே நேர்கோட்டில் இருந்தோன்னா நிச்சயமாக அது நடக்கும்ன்றதை அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி சொல்லியிருக்காங்க. அது நிச்சயமாக நடக்கும் என்பதில் எனக்கும் இருவேறு கருத்துக்கள் இல்லை. அண்டு இதுக்கு அடுத்த நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, எங்கள் டீமை பொறுத்த வரைக்கும் இந்த டூரிசம் வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆயிட்டாங்க. அதாவது நான் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தேன். அந்த விஷயத்தைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நைட் 12 வரைக்கும் அப்புறம் நல்லா மனசு விட்டு பேசுனதுக்கப்புறம் என் மனசுலாம் உடஞ்சி போச்சு அப்படின்லாம் வந்து பேசுனதுக்கப்புறம் மக்கள் வந்து பயங்கர உத்வேகத்தோடு வேலை பார்த்தாங்க. I think வந்து எங்கள் டீம் வந்து அந்த ஜே டூரிசம் டீம் வந்து ஒரு 500 பேருன்ற ஒரு இலக்கை அடைஞ்சிருவோம். ஒரு பெரிய லெவலில் ஒரு புரட்சியை பண்ணுவோம். அந்த அந்த சுற்றுலா, இன்ப சுற்றுலாவுக்கும் கோயில் சுற்றுலாவுக்கும் தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க அப்படின்ற ஒரு விஷயத்தில் இன்ஃபேக்ட் 2 பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எங்கள் தலைவர் ஆண்டாள் வாசோட கோ ஃபவுண்டர் திருக்கோவிந்தன் தலைமையில் 5 நாள் வந்து டூர்லாம் போயிட்டு இன்றைக்கி ஃப்ளைட்டை பிடிச்சி நாளைக்கு காலைல வராங்க. நாளைக்கு அதாவது இன்றைக்கினா மிட் நைட் வராங்க. ஸோ அந்தளவுக்கு பெண்கள் வந்து வீட்டில் சமைச்சு போடுறதை விட்டுட்டு அதுவும் ஒரு வேலை தான், பிள்ளைகள் இருக்குது, கணவன் இருக்கார், எல்லாமே இருந்தாலும் எல்லாத்தையும் வச்சுட்டு நாமளும் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்றதுக்காக முன் வந்தது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சாதனையில் ஒரு சாதனையாக நான் வச்சுப்பேன். ஏன்னா எல்லாருமே சாக போகின்றோம். வெறுமனே சாக போகிறோமா இல்லை சாதித்து விட்டு சாக போகின்றோமா? நான் சாதிச்சு என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்கலாம். கேட்குறவங்க உடனே செத்து போயிடலாம், நீங்கள் சாதிச்சு ஒன்றும் ஆக போகிறல. இல்லை, நான் சாதிச்சா நிறைய விஷயங்களை வந்து நிறைய விஷயங்களுக்கு அது வந்து அடிக்கோலிடும், நிறைய விஷயங்களுக்கு அது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும், என்னுடைய பிள்ளைகளுக்கு என்னுடைய குடும்பத்திற்கு வந்து அது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்களாம் அதில் முன் வரலாம். ஏன்னா ஆண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து இது பார்ட் டைமாக பண்ணுறது கொஞ்சம் difficult. At the same time பெண்களுக்கு வந்து இது வந்து வீட்டில் சும்மா இருக்காங்க, படிச்சிருக்காங்க அப்படின்ற இடத்துல படிப்பு இருக்குது, இல்லைன்னா சமைச்சு போடுங்க, இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த டூரிசம்ன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து பண்ணலாம். நான் ரொம்ப வியந்து போயிட்டேன். அதாவது வந்து நான் சிலர் வந்து மிஸ்கால்குலேட்லாம் மிஸ்ஜட்ஜ், அதாவது don't judge a book by its cover அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புத்தகத்தை அந்த அட்டையை பார்த்து முடிவு பண்ணாதுன்னு சொல்லிட்டு நான் அது போல் தவறாக முடிவு பண்ண ஒருத்தர் யாருன்னா போனா, பெருந்துறை போனா. அவங்க வந்து அந்த திருக்குறளாவது 1.75 அடி, அதோட ஒரு அரை அடி கம்மியான ஒரு ஆள். பட்டு நான் அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய பிஹேவியர், அவங்க வந்து பீப்புளோட உரையாடுற விஷயங்கள், ஒரு பெரிய ஒரு லீடர் வந்து அவங்களுக்குள்ள இன்பில்ட்டாக இருக்க மாதிரி நான் ஒரு ஃபீல் பண்ணுறேன். ஸோ இது போல் எத்தனை போனாக்கள் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ எல்லோருமே வெளியில் வரணுன்றது என்னோடய ஆசை. முழுக்க முழுக்க இதில் எனக்கு எந்த ரோலும் கிடையாது. நான் ரொம்ப கம்ஃபர்டபுளான லீகில் இருக்கேன், ரொம்ப கம்ஃபர்டபுளான பொசிஷனில் இருக்கேன். நான் வேறு தளத்துக்கு பிரயாணப்பட்டுருக்கேன். இது என்னை நம்பினவங்க வந்து அடுத்த கட்டம் போகணும். ஸோ திடீர்னு என்னை நம்பி இப்போ நான் வந்து வாஸ்து தான் எல்லாமே நினச்ச காலத்தில் என் கூட வாஸ்துக்காக பிரயாணப்பட்டவங்களுக்கு நான் வழிகாட்டணும் இல்லையா? நான் வந்து இப்போ வந்து அது வந்து சரியாக இருக்காது, நல்லது பண்ண நல்லது நடக்கும், டூ குட் பி குட்னு சொல்லிட்டு நான் பாட்டு போயிட்டேன்னா என்னை நம்பி வந்து நடு ரோட்டில் நிற்பான்ல, அப்போ அவனுக்கும் ஒரு வழிகாட்டி அவனையும் தூக்கி விட்டு அவனையும் வந்து கரையேற்றணும் இல்லையா?
எங்கள் மக்களுக்கு வந்து ஒன்றும் இது புரியல, இதோட சீரியஸ்னஸ் புரியல என் கூட ட்ராவல் பண்ணவங்களுக்கு. ஆனால் என் கூட ட்ராவல் பண்ணாத அத்தனை பேருக்கு இது புரிஞ்சிடுச்சு. இப்போ அடித்து துவைச்சி போட்டால் கூட நம்மளை விட்டு போக மாட்டாங்க, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கோஆர்டினேட்டராக ஃபயர் ஆக்ட் போட்டிருக்காங்க. அந்த ஃபயர் ஆக்டும் வந்து ஃபோன்லாம் ஒழுங்காக அட்டன் பண்ணி ஒரு சிறந்த ஒரு பேரை அந்த குழுவுக்கு பெற்றுத் தருவாங்கன்னு நம்புகிறேன். ஸோ ஒரு டெஸ்டினேஷன் வெட்டிங்லேருந்து ஹாப்பி ஜேர்னிலேருந்து மிக அதிசயத்தக்க கோயில்களை பார்ப்பது வரைக்கும் எல்லாமே சிங்கிள் ஷாட்டில் எங்கள் டீம் பண்ண போகிறாங்கன்ற அப்படின்ற ஒரு விஷயமே ஒரு பெரிய விஷயமாக எனக்கு தெரிகின்றது. ஸோ எல்லாருமே முன் வந்ததுக்கு, எல்லாருமே ஒத்து வந்ததுக்கு என் மனமார்ந்த நன்றி. அண்டு வந்து டாய்லெட்ஸை பொறுத்த வரைக்கும் பத்து காணிக்கு வந்து இன்னும் யாராவது ஸ்பான்சர்ஸ் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். ஒரு டாய்லெட்டுக்கு வந்து நம்ம 50,000 ரூபா வச்சுக்கலாம் கணக்கு. There is a reason for it. யாராவது இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். அதாவது எனக்குன்னா 9442636363 நம்பருக்கு சொல்லுங்கள். நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பமும் நல்லாயிருக்கும். அண்டு என் நண்பர் ஒருவர் வந்து 100 $1 தரேன் இருக்கார் நம்முடைய ப்ரோக்ராமுக்கு, பூபதினு சொல்லிட்டு பள்ளிக்கரணையில். ஸோ 100 $1 வந்து உண்மையிலே யார் டிசர்விங் பீப்புள், நான் அதாவது இவங்க வெள்ளையாக இருக்காங்க, இவங்க கருப்பாக இருக்காங்க, இவங்க பல்லெடுப்பாக இருக்காங்க, இப்படிலாம் நான் பார்த்து கொடுக்க போகிறேன். கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். அட்டன்டிவாக இருந்தால் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு ப்ரிஃபரன்ஸு. குழந்தைகளுக்கு நானும் குழந்தை கொடுத்தேன், என் குழந்தை கொடுன்னு கேட்காதீங்க. அவர் $100 கொடுக்குறாரு, நீங்களும் $100 கொடுத்தா இன்னும் 100 பேர் கொடுக்கலாம். ஸோ அன்றைக்கி வந்து நம்ம சண்டை போடக்கூடாது. அதனால் தெளிவாக சொல்லிடுறேன். அவங்களுக்கு கொடுத்தீங்க இவங்களுக்கு கொடுத்து ஒரு பாண்டிச்சேரி ஒருத்தர் கொடுக்குறாரு, எனக்கு ஒரு செலவு கொடுங்க, நானும் 100 ரூபா கொடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு உரிமையாக கேட்டார். அது உரிமையாக இல்லை, அது வந்து அவர் தெரியாமல் கேட்குறாரு. அது போல் யாரும் பண்ணக்கூடாதுன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இதுதான் ஜென்ரலான விஷயங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து ஒரு சிறப்பான ஒரு கதை. அந்த கதையில் பார்த்திங்கன்னா ஒரு பெரியவர் அவரோட வேலையை வந்து காட்டில் போய் வந்து சுள்ளி பொறுக்கணும். அந்த விறகுகளை எடுத்துகிட்டு வந்து மரத்தை சின்ன சின்ன உதிர்ந்த செடிகளையும் மரங்களையும் வெட்டி அது அந்த சுள்ளிகளை சேகரித்து ஊரில் வந்து விற்று அதன் மூலமாக அவரும் அவருடைய வயதான மனைவியும் ஒரு மகிழ்ச்சியான குடும்பம் நடத்தியிருந்தாங்க. எப்பவுமே வந்து அந்த அந்த பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, தாத்தா வேலைக்கு போகும்போது கேழ்வரகு களி பண்ணி கொடுப்பாங்க. அதுபோல் ஒரு முறை கேழ்வரகு களி வந்து பண்ணி கொடுத்து அவர் அதை சாப்பிட எத்தனை போது மிகப்பெரிய பசியோடுன்னு அவர் இருந்திருக்கிற நேரத்தில் அதை சாப்பிட எத்தனைத்த போது அவர் கை தவறி ஒரு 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 சின்ன பொந்து மாதிரி பள்ளத்தில் விழுந்துடும். அப்போ தான் அவர் எடுக்க போவார், அவரால் எடுக்க முடியாது, ஏன்னா அது உள்ளே போயிடும் அது. அப்போ ஒரு 10 நிமிஷம் கழிச்சு என்னடா பண்ணுறது, அப்படியே சோர்ந்து போயிருப்பார், தண்ணியை குடிச்சிட்டு நம்மளால் நடக்க முடியாது அப்படின்னும் போது ஒரு எலியை எட்டி பார்ப்போம்.
தாத்தா ரொம்ப நன்றி, ரொம்ப சுவையாக இருந்தது கேழ்வரகு களி, பாட்டிக்கு ரொம்ப நன்றி சொல்லிவிடுங்க அப்படின்னு சொன்னோடனே, என்ன எலி பேசுதே அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்தோன்னே, நாங்கள் பேசுவோம், எங்களுக்குன்னு நாங்கள் பேசக்கூடிய எலின்னு தனியாக ஒரு எலி கூட்டம் இருக்குது, எங்களுக்குன்னு தனி அரண்மனை, தனி ராஜா ராணிலாம் இருக்காங்க, வரீங்களா எங்கள் அரண்மனைக்குன்னு அந்த எலி கூப்பிடும். எப்படி வர்றது அப்படின்னு கேட்கும்போது, இந்த பொந்துக்கு வழியாக தான் அப்படின்னு. நீ போகிறதே வந்து உனக்கே சின்னதாக இருக்கேன், நான் இவ்வளோ பெருசாக இருக்கேன், நான் எப்படி வர முடியும்னு. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, என் வாலை பிடிச்சிங்க, கண்ணை மூடிக்கிங்க, நான் உங்களை கூப்பிட்டு போயிடணும்னா. அதே போல் வாலை பிடிச்சிப்பார், கண்ணை மூடிப்பார். அப்போ திடீர்னு வந்து அவர் பறக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். கொஞ்ச நேரத்தில் வந்து கண்ணை திறங்க, கையை விட்டுருங்கன்னு சொன்னோடனே பார்த்தா ஒரு பயங்கரமான ஒரு சூப்பர் டூப்பர் அரண்மனைக்குள்ளே இருப்பார். பயங்கர மகிழ்ச்சி ஆகிடும் அந்த பெரியவருக்கு. எங்கே பார்த்தாலும் தங்கம் சிதறி இருக்கும், எங்கே பார்த்தாலும் வந்து அந்த எலிகள் வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடும், பயங்கர மகிழ்ச்சியாக இருக்கும். அங்கே வந்து அந்த பாட்டு பாடும், நாங்கள் இங்கே எலிகள், நல்ல நல்ல எலிகள், பூனை சத்தம் வேண்டாமே, எங்கும் அமைதி வேண்டுமே, திலக்கலக்கா திலக்கலக்கான்னு அந்த பாட்டு பாடிட்டு இருக்கோம் அந்த பூனைகள்லாம், சாரி அந்த எலிகள்லாம். அப்போ வந்து இவர் எல்லாமே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு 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 பெரிய எலி வரும். நான் தான் வந்து மகாராஜா இந்த அரண்மனைக்கு, வாங்க, நீங்கள் எங்களோட எலிக்காக உங்களோட உணவை தியாகம் பண்ணிட்டீங்க, நீங்கள் பசியோடு இருப்பீங்க, நான் உணவு தரேன்னு சொல்லிட்டு அது வரைக்கும் அவர் சுவைக்காத ஒரு உணவை ஒரு பெரிய ஒரு தட்டில் வச்சு ஒரு 4-5 எலிகள் தள்ளிட்டு வந்து ராஜா அதை வந்து கொடுப்பாரு. ராஜா எலி கொடுக்கும், இவர் சாப்பிட்ருவார். அப்போ மறுபடியும் அதே போல் எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும் எல்லா எலிகளுமே. அப்போ வந்து தாத்தா சொல்லுவார், பாட்டி எனக்காக காத்திருப்பாங்க, நான் போகணும் அப்படின்னோடனே, நன்றி தாத்தா உங்களோட உதவிக்கு, நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த இழுக்க முடியாமல் இழுத்துட்டு வந்து ஒரு பெரிய ஒரு மூட்டையை கொடுக்கும் அந்த மகாராஜா எலி. அது திறந்து பார்த்தா அத்தனையும் தங்கமாக இருக்கும். இவருக்கு ஒரே மகிழ்ச்சி ஆகிடும், இது எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்னு. அதே போல் நீங்கள் வாழை பிடிச்சிங்க, நீங்கள் கண்ணை மூடுங்க, நான் உங்கள் வீட்டிலே இறக்கி விட்றேன் அந்த ஒரு எலி சொல்லும். அதே போல் அவர் வீட்டில் போய் இறங்கிடுவார். அவங்களோட மனைவி கிட்ட என்ன நடந்தது எல்லாம் சொல்லுவார். நம்ம மக்களுக்கு தான் அந்த ஒட்டு கேட்குற பழக்கம் உண்டுல்ல, எல்லா விஷயத்துலையுமே அடுத்தவன் என்ன பண்ணுறான், அடுத்தவன் என்ன செஞ்சிட்ருக்கான், அடுத்தவன் என்ன செய்ய போகிறான் அப்படின்ற ஒரு விஷயம். இன்டெலிஜென்ஸ் ஆட்கள் நம்ம எப்படி வந்து போலீஸில் உளவுத்துறை இருக்கோ அதே போல் உளவுத்துறை மென்டாலிட்டி உள்ள பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணுறான், அந்த எட்டி பார்க்குறான், இவன் குசு குசுன்னு பேசுகிறாங்க, இவன் காதை வச்சு கேட்குறான், எல்லா விஷயமும் கேட்குது. இவனும் அதே பொந்துக்கு அடுத்த நாள் போகிறான். இவனும் அதே போல் ஒரு கேழ்வரகு களி உண்டு உள்ளே தள்ளி விடுறான். அதை சாப்பிட்டுட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் அந்த எலி வந்து நீ என் வாழை பிடிச்சிக்கோ, நான் உன்னை கூட்டு போகிறேன், கண்ணை முடிக்கணும்னா இவனும் அதே போல், அவனுக்கு தான் தெரியும்ல இப்படி தான் தாத்தா போனான்னு. அங்கே போய் இறங்கின உடனே அதே போல் பாட்டு பாடிட்டு இருக்கு, அங்கே எங்கே பார்த்தாலும் தங்கமாக இருக்குது. அப்போ இவன் யோசிப்பான், இந்த எலிகள்லாம் வந்து இந்த தங்கத்தெல்லாம் வந்து பாதுகாக்க முடியாது, அந்த கிழவன் வந்து ஒரு மூட்டை தங்கம் தான் எடுத்துகிட்டு போனான், நம்ம மொத்த தங்கத்தையும் எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருப்பான் அவன். அப்போ அந்த மகாராஜா எலி வந்து அதே போல் சாப்பாடு கொடுக்க நல்லா சாப்பிட்ருவான். உடனே வந்து எல்லாத்தையும் இதுதான் வந்து தக்க சமயம், எல்லா எலிகளும் சாப்பிட்டு கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இவன் ஃபீல் பண்ணோடனே இவன் உடனே ஒரு தூணுக்கு பின்னாடி போய் மியாவ் மியாவ் அப்படின்னு ஒரு சவுண்ட் கொடுப்பான். உடனே எல்லா எலிகளுமே வந்து பூனை வந்துச்சுன்னு ஓடி போயிடும். ஏன்னா பூனைன்னா பயம் இல்லையா எலிக்கு. ஓடி போனோடனே கொஞ்ச நேரத்தில் அந்த அரண்மனையில் இருந்த வெளிச்சம்லாம் போயிடும். இவன் வந்து கும்மு இருட்டில் மாட்டிப்பான். திரும்ப அங்கேருந்து வெளில போகிறதுக்கு அவனுக்கு வழி தெரியாது. அவன் மாட்டிக்கிட்டான், அவ்வளோதான். இதன் மூலமாக நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ரொம்ப சிம்பிளான விஷயம். பேராசை இல்லாத தாத்தா நன்கு பிழைத்து வந்தார். அந்த இருட்டாக மாறினதுக்கப்புறம் எலிகள்லாம் வேறு இடத்துக்கு போய் அங்கே அரண்மனை கட்டி அந்த அரண்மனையில் சந்தோஷமாக வாழ்ந்துதான் அந்த கதை முடிஞ்சிடும். ஸோ இதில் பேராசை இல்லாமல் அந்த அரண்மனைக்கு வந்துட்டு போன தாத்தா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கார் இன்றைக்கும். பேராசை கொண்ட பக்கத்து வீட்டுக்காரன் இன்னும் எங்கே இருக்கான்னு தெரியல. அப்போது அளவான ஆசையுடன் இருப்பது யாருக்கும் துன்பம் இல்லை அப்படின்னு இந்த கதை முடியும். அப்போ நாமும் வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரன் மென்டாலிட்டியோடு இல்லாமல் அந்த தாத்தாவுக்கான மனநிலையோடு நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு இன்று இல்லை என்றுமே மகிழ்ச்சி என்ற ஒரு விஷயம் நமக்குள்ளே இருக்கும், நமக்கான விஷயமா இருக்கும். ஒன்று. இரண்டாவது, அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பேராசை, அடுத்தவனை பார்த்து பொறாமைப்படுறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு மனிதனை உயிரோட கொளுத்தக்கூடிய விஷயம், ஒரு மனிதனை உயிரோட புதைக்கிற விஷயம். அது வேண்டாம். கடவுள் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு விஷயம் கொடுத்துருக்காரா, நான் ஏற்கனவே சொன்னேன், அதை பார்த்து மகிழ்ச்சி அடை. அவனுக்கு அவன் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் வச்சுருக்கானா, அவன் வந்து BMW வச்சுருக்கானா, அவன் ஆடி வச்சுருக்கானா, சந்தோஷப்படுங்க. அதை விட்டுட்டு ஐயோ இவன் திருட்டு பையன் எவனை ஏமாத்தான்னு தெரியல, பண்ணுறதெல்லாம் அயோக்கியத்தனம் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பொறாமையாக மாறி அது வந்து நம்ம மனசுக்குள்ள அந்த ஒரு வன்மமாக மாறி அப்புறம் வந்து நம்ம பணத்தை நோக்கி பிரயாணப்பட முடியாது. நீங்கள் பணத்தை நோக்கி பிரயாணப்படணும்னா உங்கள்கிட்ட இருக்கவே கூடாத ஒரே பழக்கம் அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அடுத்தவங்களை பார்த்து பொறாமை அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமல் போயிடுச்சுன்னா பேராசைன்ற விஷயம் நமக்கு இல்லாமல் போயிடும். ஏன்னா கம்பேரிசன் இருக்காது. கிடைச்சது போதும், இன்றைக்கி வந்து இதுதான் நமக்கு இடப்பட்டிருக்கு, ரொம்ப நன்றி, இன்றைக்கி இதுதான் கிடைச்சிருக்கு, ரொம்ப நன்றி, நாளைக்கே நிச்சயமாக பெட்டராக கிடைக்கும்னு நம்பிக்கையோடு நம்ம தூங்கலாம். இன்றைக்கி என்னடா இவ்வளோ தான் கொடுத்துருக்கான், நாளைக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னா, நாளைக்கு இப்போ இன்றைக்கி கிடைச்சதுக்கும் நன்றியோடு இல்லை, நாளைக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னா எதுவுமே கிடைக்காது. அப்போ உங்களுக்கு நீங்கள் பேராசை என்ற ஒரு விஷயம் உங்களை அண்டவே அண்டாது, பொறாமை என்ற விஷயத்தை தொலைக்கும் போது. இதனால் என்ன இன்னொரு அடிஷ்னல் பெனிஃபிட்னா, இன்னைக்கு கூட ஒரு பவானின்னு ஒரு அம்மா, பவானி செந்தில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க.
ஒரு டிப் அப்படின்னு சொல்லும்போது இந்த நொடி வாழணும். இப்போ அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது பவானின்னு சொல்கிறாங்க. நான் ஞாபகம் வச்சு பவானி உங்கள் கேள்வி என்னன்னும்போது அப்போ எப்படி அவங்க பேரை ஞாபகம் வச்சுக்க முடியும்? அவங்க கணவர் பேர் செந்தில் எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியும்? ஹாஸ்யம் என்ற ஒரு விஷயம் எப்படி வரும் அப்படின்னா, இந்த நொடி வாழ்கிறவனுக்கு தான் அதெல்லாம் சாத்தியப்படும். இந்த நொடி வாழ்கிறவனுக்கு தான் அதெல்லாம் சாத்தியப்படும். அப்போ இந்த நொடி வாழ்கிறதுக்கு நீங்கள் பழகும்போது அது அது பழக முடியல அப்படின்னா பொறாமையும் பேராசையும் வந்து நீங்கள் கட் பண்ணி தூக்கி போட்டுட்டிங்கன்னா இந்த நொடி உங்களால் வாழ முடியும். மெமரி பவர் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிடும். இந்த மண் உங்களுக்கான மண், இந்த மக்கள் உங்களுக்கான மக்கள்ன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் அனைவரும் அவ்வாறே புரிந்து கொள்ள நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. திருவண்ணாமலையிலிருந்து இந்த வீடியோவை உங்களுக்கு சமர்ப்பித்ததில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.